ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, எங்கள் கிராமத்தில் அடுப்பு புதுசாக செங்கங்கல் மூணு கல் மூணு மூணு கல்லாக எடுத்து அதில் அடுப்பு மாதிரி அதை வச்சு மொழுகி அதில் தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம், பொங்கல் பொங்குவோம். உங்கள் கிராமத்தில் எப்படி, உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் வே சீட் அடுப்போ சிமெண்ட் அடுப்போ இல்லை சிலிண்டர்லையோ வச்சு சமைக்க மாட்டோம். கேஸ் அடுப்புலலாம் இது மாதிரி விறகு அடுப்பு, இது மாதிரி அடுப்பில் தான் நாங்கள் சமைப்போம். அதுவும் மண் சட்டி தான் வாங்கி சமைப்போம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அடுப்பு தான் இப்போ நான் மொழுக போகிறேன். ரெடி பண்ணி இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மொழுகிட்டேன், இது ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இது ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து இங்கே பாருங்கள் பிள்ளையார், அதையே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மூணு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து மூணு கல் இருக்குது. இது பாருங்கள், இது ரெடி பண்ணணும். நெக்ஸ்ட் இது ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டு ரெடி பண்ணணும். எப்போ இப்போ இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், உட்காந்துட்டு இருக்கேன். உங்கள் கிராமத்துலலாம் எப்படி ரெடி பண்ணுவான்னு எனக்கு சரியாக தெரியல. எங்கள் கிராமத்தில் வந்து இது மாதிரி தான் ரெடி பண்ணி செய்வோம். கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். இருந்தாலும் எனக்கு ஃபஸ்ட்லலாம் இந்த கிராமத்தில் வந்து இந்த மாதிரி அடுப்பு ரெடி பண்ணுறதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரிய தெரியாது, பிடிக்கவும் பிடிக்காது. போக போக பழகியாச்சு, ஏதோ அப்படியே போயிட்டு இருக்குது. உங்கள் கிராமத்தில் எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள், சரிங்களா? எல்லாருக்கும் happy Pongal, advance happy Pongal friends. Okay, thank you. இங்கே பாருங்கள், இப்போ இது மொழி இது இப்போ இப்போ தான் ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி ரெடி பண்ணுவேன்னு. இப்படி தான் ரெடி பண்ணணும், சரிங்களா? இது ரெடி பண்ணி இதெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். விறகெல்லாம் அங்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். விறகுல தான் சமைப்போம். சிலிண்டர்லாம் நிறைய வீடு நிறைய வீட்டில் கிராமத்தில் என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கள் ஊரில் இப்படி தான் இப்படி தாங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கல்லை போட்டு ரெடி பண்ணி அதுக்கு பிறகு தான் பொங்கு பொங்குவோம். மூணு நாளைக்கு சாணி இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அவ்வளோதாங்க. இன்னும் மொழுக வேண்டியது இருக்குது. இப்போ உங்களுக்கு டெமோ மட்டும் தான் காமிச்சேன், சரிங்களா? ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ.
ஹாய் உறவுகளே, இங்கே பாருங்கள், கட்டி முடிச்சாச்சு. அப்போயே கட்டிகிட்டு இருந்தேன்ல, பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு கட்டி ஃபினிஷ் பண்ணேன். ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஒன்று ரெண்டு, அது ஒரு மூணு நாலு அஞ்சு கல் அங்கிட்டு இருக்குது பிள்ளையார், சரிங்களா? இதை வச்சு தான் நாங்கள் வந்து பொங்க விடுவோம். இப்படி தான் எங்கள் ஊர் சைடு வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். பார்த்துக்கங்க. பார்த்துட்டிங்களா? உங்கள் கிராமத்தில் எப்படி பண்ணுவீங்க? சிட்டியில் வந்து மேக்ஸிமம் அடுப்பு தான் வச்சு எரிப்பீங்க. என்ன அடுப்புன்னா கேஸ் அடுப்பு. கிராமத்தில் வந்து இது மாதிரி தான் செய்வோம். மண்பானை சட்டி ஒன்றும் வாங்கிட்டு வரல. நாளைக்கு ஈவினிங் தான் போய் வாங்கிட்டு வரணும். வீட்டுக்காரவங்களுக்கு இன்றைக்கி லீவ் இல்லை, அதனால் நாளைக்கு தான் போவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டிங்களா? இப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.